ட்வீட் போட்டார்கள். இன்று காலையில 2 மணி அளவில் சாத்தனூர் அணையிலிருந்து 1,70,000 கன அடி நீர் வினாடிக்கு திறந்து விடப்பட்டது. இந்த செய்தி யாருக்கும் தெரியல. இதனால கடலூர் மாவட்டம், குறிப்பாக கடலூர் நகரத்தில் உள்ள கிட்டத்தட்ட அந்த கரையில் உள்ள 90 விழுக்காடு வீடுகள் தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள். உயிர் சேதம் பத்தி எங்களுக்கு இன்னும் தெரியல. இந்த தென்பெண்ணை ஆற்று படுகையில, ஆற்றங்கரையில வழி நெடுக்க மிகப்பெரிய வெள்ளம், மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா மக்களுக்கு தெரியல. வேண்டும், வேலைகளை வேகப்படுத்த வேண்டும். லட்சக்கணக்கான ஏக்கர் பயிர் சேதம் அடைந்திருக்கிறது. விவசாயிகளுக்கு அந்த இழப்பீடு உடனடியாக கொடுக்க வேண்டும். வீடுகள் இழந்திருக்கின்றார்கள், கால்நடைகளை பல பேர் இழந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் கணக்கெடுப்பு விரைவில் நடத்தி, இது தமிழக அரசாங்கம் ஏதோ நாங்க மத்திய